இயேசுவை நம்புவதால நம்மளுக்கு நிறைய பாதுகாப்பை கொடுப்பார், நிறைய காசு கொடுப்பார், நல்ல வீடு கொடுப்பார், நல்ல வாசு வாயு, நல்ல காரியங்கள் நம்மளுக்கு நல்லா செய்வார். இயேசுவை நம்புவதால, அவர் நாமத்தை நீ ஆராதிப்பதால, அவரை நீ தொழுது கொள்வதால தேவன் நீ விரும்புவதை கொடுப்பாரு, எல்லாம் கொடுப்பாரு. ஆனா நீ நினைக்காத நினையாத நாளைகள் வரும்போது பரலோகத்தை உனக்கு கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அவரை நம்பி அவர் நாமத்தை சொல்லி நீ ஜெபிக்கிற, துதிக்கிற, கேட்கிற. ஆனா அவர் விரும்புகிற பரிசுத்தமும் நீதியும் உண்மையும் உத்தமும் உனக்குள்ள இருந்தாதான் பரலோகத்தை கொடுப்பார். ஆனா இயேசுவின் நாமத்துல எல்லாம் கிடைக்கும். உலகத்துல உனக்கு எல்லாம் கிடைக்கும். நீ கேட்கறது விரும்புவ. அவர் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் அவர் உனக்கு செய்வார். ஒருவன் சிறு பிள்ளையை போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் அவன் பிரவேசிக்க முடியாது. ஊழியக்காரனை குறித்து அந்த வசனம் சொல்லி இருக்கு. என் நாமத்தினால பிசாசுகளை துரத்துனீங்க, வியாதிகளை சுகமாக்கினீங்க, தீர்க்க தரிசனங்களை உரைத்தீங்க, அக்கிரம சிந்தைக்காரர்களே உங்களை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு ஆண்டவர். ஊழியக்காரனுக்கு மாத்திரம் இல்ல, விசுவாசிகளாகிய உங்களுக்கும் தான். இயேசுவின் நாமத்துல எல்லாம் கிடைக்கும். அற்புதம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், சுகம் கிடைக்கும், பிசாசு உங்களை தொட முடியாது, வியாதி தொட முடியாது, எல்லாம் இருக்கும். ஆனா பரலோகத்தை நீங்க எதிர்பார்க்க முடியாது. நீங்க நினைச்ச மாதிரி கிடைக்காது. ஏன்னா அவர் நாமத்தினால நீங்க கேட்கறீங்க. ஆனா அவர் சித்தத்தின்படி நீங்க இருக்கிறீங்களா தான் முக்கியம். ஆமே, அவர் சித்தத்துல இருக்கிறீங்களா தான் முக்கியம். நல்லா நீங்க மைண்ட்ல ஏத்திக்கங்க. நீங்க சாகுற வரைக்கும் இதை யோசிச்சு பாருங்க. இயேசுவின் நாமத்துல எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கொடுப்பார் ஆண்டவர். ஏன்னா அவர் பேரை சொல்லி கேட்கறீங்க, அவர் நாமத்தை சொல்லி கேட்கறீங்க. என் நாமத்தால நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு தருவேன், கொடுப்பார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுகிற எவனுக்கு திறக்கப்படும், எல்லாத்தையும் ஆண்டவர் தருவார். நீ விரும்புவதை நீ விரும்பாததான் தேவன் உனக்கு கொடுப்பாரு. ஆனா அவர் சித்தத்தின்படி இருக்கிறவனுக்கு தான் பரலோகத்தை கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வசனத்தை சத்தியத்தை ஏத்துக்க முடியும்? எத்தனை பேர் ஏத்துக்க முடியாது? நீ ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்க முடியாது. இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, இதுதான் நிஜம். இயேசுவின் பேரை சொல்லி எல்லாம் கேட்கலாம். ஆனா அவர் சித்தம் இருக்கணும். அவர் சித்தத்தின்படி நீ இருக்கணும். அவருடைய சித்தம், அவருடைய திட்டத்தின்படி நீ இருக்கணும். அவர் விரும்புகிறபடி நீ இருக்கணும். அதுதான் தேவன் விரும்புகிறார்.